ஜெய் ஹிந்த். நம்ம இந்திய நாட்டு அரசியல் சாசனம் இருக்கு இல்லையா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அதுல பல வரைபடங்களும் இருக்கு. அதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம்ம நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பிரதிபலிக்கும் வகையில் இருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஆமா, based upon our culture and tradition, pictorial drawings have been depicted in our Constitution of India. நண்பர்களே, சொன்ன ஆச்சரியப்படும் ஆச்சரியப்படுவீர்கள். நீங்க தெரியாதவெல்லாம் சில பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க ரொம்ப ஆச்சரியம் இருக்கு. எந்த மாதிரி டிராயிங் ஸ்கெச்சஸ் தெரியுமா உள்ளுக்குள்ள இருக்கு நம்ம அரசியல் சாசனத்துல? வேதிக் லைஃப், ராமாயணம், மகாபாரதம், கங்கையை வந்து பகீரத பிரயத்தனம் பண்ணி பகீரத கொண்டு வந்தான்னு சொல்லுவோமே அந்த காட்சி. அவளையே நம்ம தமிழ்நாட்டு வந்து தமிழ்நாட்டை சார்ந்த சிதம்பரம் தில்லை நடராஜர் இவ எல்லாரும் இடம் பெற்றிருக்காங்க. எதுல? நமது அரசியல் சாசனத்துல. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் அரசியல் சாசனத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். இந்த நான் இந்த காலத்து தலைமுறைக்கு தெரியாம இருக்கலாம், அவளுக்காக சொல்றேன். நமது அரசியல் சாசனமாகப்பட்டது சுதந்திரத்துக்கு அப்புறம் உருவாகுச்சு இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு சுதந்திரம் வந்தது. உடனே அப்ப நம்மளால முடிவு பண்ண அரசாங்கத்தினர் நமக்குன்னு சொந்தமா ஒரு அரசியல் சாசனம் இருக்கணும், we need a constitution of our own. அதுக்காக ஒரு கமிட்டியை வந்து உருவாக்கினோம் அரசியல் சாசனம் உருவாக்குவதற்காக. அந்த கமிட்டி பேர் தான் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி. அதில் உறுப்பினர்கள் யாரெல்லாம் இருந்தா? பறந்து விரிந்திருக்கக்கூடிய நம்ம நாட்டில் பல மாநிலங்களை சேர்ந்தவங்களும் அறிவுஜீவிகளும் ஞானிகளும் மேதாவிகளும் அதில் இடம் பெற்றிருந்தனர். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரியில், அட்டாக்லேருந்து கட்டக்குமரியில் பல மாநிலங்களை சேர்ந்த அறிவுஜீவிகளும் மெத்த படித்தவர்களும் அதில் இடம் பெற்றிருந்தனர். அவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர்ல இந்த கான்ஸ்டிடியூஷன் அரசியல் சாசனத்தை எழுதி முடிச்சுட்டான். உடனே அப்போ முடிவு பண்ணா இது ஒரு புஸ்தகம் மாதிரி கொடுக்கலாமா அல்லது உள்ளுக்குள்ள வந்து சில வரைபடங்களும் சேர்ந்து ஸ்கெச்சஸ் சேர்ந்து கொடுக்கலாமான்னு. அப்ப ஏகமானதாக முடிவு செய்யப்பட்டது, உள்ளுக்குள்ள வரைபடமும் தேவை ஸ்கெச்சஸும் தேவைன்னு சொல்லிட்டு இதுல நம்ம நாட்டோட அரசியல் சாசனத்தில் இடம் பெற முடிவு பண்ணலாம். அந்த அரசியல் சாசனத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல அறிவியல் ஞானிகள் இருந்தார் நாடு முழுக்க. அதுக்கு தலைமை தாங்கினது டாக்டர் பீமராவ் அம்பேத்கர், அவருக்கு உறுதுணையா இருந்து டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி, சர்தார் வல்லபாய் பட்டேல் போன்ற ஆட்கள்.
சரி, இந்த பொறுப்பை நந்தலால் போஸ் அப்போ மேற்கு வங்கத்தில் ரொம்ப பிரசித்தமான ஒரு டிராயிங் பெயிண்டர் கிட்ட பொறுப்பு கொடுத்தாங்க. அவர் ரொம்ப பிரசித்தம். அவரும் ராத்திரி முகமா வேலை செஞ்சு இந்த ஏகமனதாக முடிவு செய்த இந்த உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, அவங்கள்ட்ட உட்கார்ந்து பேசி கிட்டத்தட்ட ஒரு இருபது வரைபடங்களை கொடுத்தார். அந்த இருபது வரைபடங்களும் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யாரால? கான்ஸ்டியூஷன் அசம்பிளி இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்னால. அந்த இருபது வரைபடங்களும் பல பல செக்ஷன்ல வந்து இடம் பெற்றன. அப்படின்னா ஒரு சாப்டர், அந்த சாப்டருக்கு ஆரம்பம் வந்து இருக்கும் இல்லையா, ஆரம்பத்துல ஒரு பிக்சர், ஒரு வரைபடம். சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிற ஒரு செக்ஷன் ஆரம்பிக்கிறது. அதுக்கு எது திரும்ப வரைபடமா போட்டிருக்க? இப்போ இருக்க நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல அவர் வேதிக் லைஃப், பல ரிஷிகளும் தேவதா மூர்த்திகளும் அடங்கின ஒரு வரைபடம் ஸ்கெட்ச் தான் சிட்டிசன்ஷிப் சாப்டர்ல வந்திருக்கு. அடுத்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமை அப்படின்னு பேசக்கூடிய சாப்டர் இருக்கு இல்லையா பகுதி நம்ம அரசியல் சாசனத்துல, அதுக்கு வந்து என்ன தெரியுமா படம் இருக்கு? ராமர் வந்து இலங்கையில ராவணாசுரனை வந்து வென்று சீதை மீட்டு வர்றாரு இல்லையா, அந்த காட்சி இடம்பெற்று இருக்கு. ஆமா, நமது அரசியல் சாசனத்துல இருக்கு. சொன்னா ஆச்சரியமா இருக்கும். ஸ்டேட் கிராஃப்ட், டைரக்ட் பிரின்சிபல்ஸ், இதை பத்தி எல்லாம் பேசக்கூடிய சாப்டருக்கு என்ன தெரியுமா வரைபடம் அமைஞ்சிருக்கு? சித்திரப்படம். மகாபாரதத்துல கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசிச்சார் இல்லையா, பகவத்கீதை, அது இடம்பெற்றிருக்கு. ஃபைனான்ஸ் சம்பந்தமா கான்ட்ராக்ட்ஸ், ஷூஸ் அந்த மாதிரி விஷயங்களா இருக்கக்கூடிய சாப்டருக்கு என்ன தெரியுமா வரைபடம்? நம்ம தமிழகத்தை சேர்ந்த சிதம்பரம் தில்லை நடராஜர் ஒரு இடம் பெற்றிருக்கிறார். நிறைய விஷயங்கள். கங்கையை கொண்டு வந்த பகீரதர் கொண்டு வந்தாரு, பகீரத பிரயத்தனம் சொல்லுவோமே, அதுவே இடம்பெற்றது. ராணா பிரதாப், சிவாஜி, கபீர்தாஸ், அடுக்கிண்டே போலாம் நண்பர்களே. Some of these facts were hidden from us. I don't know why. இது எந்த பாடப்புத்தகத்திலும் இடம் பெறவில்லை. ஏன் இதை சொல்ல நமக்கு தெரியல. இப்ப கேட்கும்போது நமக்கே சந்தோஷமா இருக்கணும், நம்ம அரசியல் சாசனத்தில் இதெல்லாம் இடம் பெற்றிருக்குன்னா.
ஆனா ஒரு பக்கம் ஒரு யோசனை வர்றது தப்பா எடுத்துக்காதீங்க நண்பர்களே. இப்ப இருக்கக்கூடிய செக்குலர்னு சொல்லக்கூடிய இந்த அரசியல்வாதிகிட்ட இந்த கான்ஸ்டியூஷன் மாட்டிருந்தா இந்த மாதிரி பிக்சோரிஸ் எல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லிருந்தா இவன் என்ன சொல்றப்பா, அது கம்யூனல் மதவாதம், தீவிரவாதம், இந்து மதம் திணிக்கலாமா அப்படி இல்லாத ஆர்குமெண்ட்ஸ் வந்திருக்கும். ஆனா அன்னைக்கு ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது இவைகள் எல்லாமே. ஏனெனில் இந்த மண்ணுடைய வாசனை, இந்த மண்ணுடைய கலாச்சாரம், இந்த மண்ணுடைய பண்பாடு இதுதான் அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கணும். வந்தே மாதரம்.